திருச்சி வന്നല്ലേ, തിരികെ വിട്ടാൻ വന്നല്ലേ, തിരുത്തി വെക്കാൻ വന്നല്ലേ, തിട്ടം ഉണ്ടല്ലേ. ചേട്ടൻ വന്നല്ലേ, ചേട്ട ചെയ്യാ വന്നല്ലേ, പേട്ട തുള്ളാൻ വന്നല്ലേ, വേട്ടയനല്ലേ.
விரட்டி பட்டையடு நொறுங்கணுண்டா மோனே, உரிமை போட்டையனு இறங்கி வானே, முடிய களைச்சு விட்டு நீ நடந்து போன நரம்பு பொறிச்சுக்குதே கொல்தனுவானா.
ஏ ரா ரா ராமையா, நீ ராகா பாடா சேதாரம் தான். ஏ ரா ரா ராகம்மா, அண்ணன் சொடக்கு போட்டா சம்பவம் தான்.
அடி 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 அடி
திருக்க விட்டான் மன்னல்லே,
உம்மா சொன்ன மனசுலாயோ. அடி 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 அடி
அடி பொழிக்க வன்னல்லே,
ஒன்னா நின்னா மனசுலாயோ.
வன்னல்லே, அடி பொழிக்க வன்னல்லே, திருக்க விட்டான் மன்னல்லே, அடி பொழிக்க வன்னல்லே, வன்னல்லே, அடி பொழிக்க வன்னல்லே, திருக்க விட்டான் மன்னல்லே, அடி பொழிக்க வன்னல்லே. திருச்சி வன்னல்லே, திரிக்க விட்டான் மன்னல்லே, திருத்தி வைக்கான் மன்னல்லே, திட்டம் உண்டல்லே. சேட்டன் மன்னல்லே, சேட்ட செய்ய வன்னல்லே, பேட்ட துள்ளான் மன்னல்லே, வேட்டையனல்லே.
கண்ணா ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் டைம் ரொம்ப ஃபாஸ்ட், விட்டா சிக்காதுடா. கடவுள் பேரில் கலவர நூறு படைச்சவன் ஓராளுடா. லைஃப் ஒரு வாட்டி மாலம் யா டியூட்டிமா, அது அவன் கூட இவன் கூட வை போட்டிமா. நீ உனக்கா நில்லு ஊர் கிறதும் தள்ளு, நீ நிறைவேற்று மரம் பார்த்தா வண்டர்ஃபுல்லு.
ரா ரா ராமையா, நீ ராகா பாடா சேதாரம் தான். ரா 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 ராகம்மா, அண்ணன் சொடக்கு போட்டா சம்பவம் தான்.
அடி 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 அடி
திரிக்க விட்டான் மன்னல்லே,
உம்மா சொன்ன மனசுலாயோ. அடி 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 அடி
அடி பொழிக்க வன்னல்லே,
ஒன்னா நின்னா.
மனசுலாயோ.
ஏ அறுக்கிறந்தவ கல்லற வெட்டிக்கம்மா, சில்லற ஒட்டிக்கம்மா, அனத்திலம்மா இல்லனா ஒத்திக்கம்மா, கொத்தா பத்திக்குமா ஓரமா ஒத்திக்கம்மா, தொட்டா பத்திக்குமா, அவன் மதக்கிற மத்தரு பத்தர முத்துற தட்டுற பொட்டல கட்டுற மூடுக்கண்ணா, அண்டர் கட்டுல தண்டர் கொந்தர அண்டர் வண்டர் ஜூடுக்கண்ணா, அந்தர் சூடுக்கண்ணா வந்தர் டோடுக்கண்ணா இப்பது ஜோடு, அந்தர் சூடுக்கண்ணா வந்தர் டோடுக்கண்ணா இப்பது ஜோடு, அந்தர் சூடுக்கண்ணா வந்தர் இப்பது ஜோடு.
அடி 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 அடி
தெறிக்க விட்டான் மன்னல்லே.
உண்மை சொன்னா மனசுலாயோ. அடி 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 அடி
அடி பொழிக்க வண்ணல்லே.
ஒன்னா நின்னா மனசுலாயோ.
திருச்சி வண்ணல்லே, தெறிக்க விட்டான் மன்னல்லே, திருத்தி வைக்கான் மன்னல்லே, திட்டம் உண்டல்லே. சேட்டன் மன்னல்லே, சேட்டை செய்ய வண்ணல்லே, பேட்ட துள்ளான் மன்னல்லே, வேட்டையனல்லே. திருச்சி வண்ணல்லே, தெறிக்க விட்டான் மன்னல்லே, திருத்தி வைக்கான் மன்னல்லே, திட்டம் உண்டல்லே. சேட்டன் மன்னல்லே, சேட்டை செய்ய வண்ணல்லே, பேட்ட துள்ளான் மன்னல்லே, வேட்டையனல்லே.
கண்ணா பாஸ்ட் பாஸ்ட் டைம் ரொம்ப ஃபாஸ்ட், விட்டா சிக்காதுடா. கடவுள் பேரில் கலவர நூறு படைச்சவன் ஓராளுடா. லைஃப் ஒரு வாட்டி மாலம் யா டியூட்டிமா, அது அவன் கூட இவன் கூட வை போட்டிமா. நீ உனக்கா நில்லு ஊர் கிறதும் தள்ளு, நீ நேரம் வச்சு மரம் பார்த்தா வண்டர்ஃபுல்லு.
ரா, ரா, ராமையா, நீ ராகா பாடா சேதாரம் தான். ரா, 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 ராக்கம்மா, அண்ணன் சொடுக்கு போட்டா சம்பவம் தான்.
அடி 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 அடி
தெறிக்க விட்டான் மன்னல்லே.
உண்மை சொன்னா மனசுலாயோ. அடி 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 அடி
அடி பொழிக்க வண்ணல்லே.
ஒன்னா நின்னா மனசுலாயோ.
மன்னல்லே, அடி பொழிக்க வண்ணல்லே, தெறிக்க விட்டான் மன்னல்லே, அடி பொழிக்க வண்ணல்லே, மன்னல்லே, அடி பொழிக்க வண்ணல்லே, தெறிக்க விட்டான் மன்னல்லே, அடி பொழிக்க வண்ணல்லே.
ஏ அறுக்கிறந்தவ கல்லற வெட்டிக்கம்மா, சில்லற ஒட்டிக்கம்மா.
ரைட், ஓகே, வணக்கம். மைக்க கிட்ட வச்சுக்கொள்ளணும், அப்பதான் கதைக்கிறது எல்லாரும் கேட்கும். என்ன? ரைட், வணக்கம். என்ன காணாது? கேக்குதா? பர்த்டேக்கள் கதைக்கிறது எல்லாருக்கும் கேக்குதா? கேட்க இல்லையாமே. வணக்கம். வணக்கம். ரைட், சத்தம் வந்துட்டு தானே? சரி, என்ன பேர் தங்கச்சிக்கு? காயத்ரி. ஆ சரி, காயத்ரி சொல்லுங்க, என்ன விசேஷம் இன்றைக்கு? பர்த்டே. ஏன்னா அழகா பலூன்ஸ் டெக்கரேஷன் எல்லாம் பண்ணியிருக்கு, அழகான கேக் எல்லாம் வச்சிருக்கு. அப்ப இதெல்லாம் தான் உங்களோட கண்ணுக்கு தெரியுது அப்படியா? நான் இதுல அழகா வலிக்கிட்டு நிக்கிறது தெரியலையா உங்களுக்கு? ஆ ரைட், ஏன்னா அதாச்சும் பிள்ளையும் வந்து அழகா வலிக்கிடுத்தி எல்லாம் விட்டுருக்கு. கேக் எல்லாம் கட் பண்ணியாச்சா?
எனிதான். ரைட். அப்ப அதுக்கிட்ட வேலைக்கு வந்துட்டோம். சரி, என்ன இன்றைக்கு காயத்ரியின் 21st he birthday. என்ன அதாச்சும் வந்து லைஃப்ல நிறைய பிறந்த நாள் வாரது. ஆனாலும் 21வது பிறந்த நாள்ண்டா கொஞ்சம் ஸ்பெஷலான பிறந்த நாள். ஏன், என்ன ஸ்பெஷல் அதுல? எல்லாருக்கும் தெரியுமா 21வது பிறந்த நாள்னா என்ன ஸ்பெஷல்னு சொல்லி? இல்ல. அப்ப பர்த்டே கேர்ள்ட்ட கேட்போமா? சரி, பர்த்டே கேர்ள் சத்தமா இருக்கா, எல்லாரும் சொல்லி விடுங்க என்ன ஸ்பெஷல் என்று. செலிப்ரேட் பண்றீங்க 21st he birthday? ஏதோ ஒரு ஸ்பெஷல் இருக்கும் தானே? ஸ்பெஷலா இல்ல ஹி பர்த்டேன்றது என்ன ரீசன் தெரியாதா? ரைட். ஏன்னா அதாச்சும் 21வது பிறந்த நாள். ஏன்னா ஸோ 21 வயசு வந்துட்டுது, 21வது பிறந்த நாள் ஹி பர்த்டேன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு கீய கையில கொடுத்தாச்சு, பிள்ளைண்ட கையில. ஏன்னா சுதந்திர பறவையா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் எப்படியும் இருக்கலாம். அப்படியா? அப்ப எப்படி? ரைட். ஏன்னா 21வது பிறந்த நாளாம் என்று சொல்லி இந்த கீய கையில தந்தாச்சு. இனி பிடிச்ச மாதிரி, உங்களுக்கான பிடிச்ச மாதிரி விருப்பமா உங்களோட வாழ்க்கையை வந்து சந்தோஷமா வாழட்டுமாம் ஏன்னா என்று சொல்லி இன்றைக்கு 21வது பிறந்த நாளை சொந்த பந்தங்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர் எல்லாரையுமே அழைச்சு சிறப்பா செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்ப எல்லாரும் வந்துட்டாங்களா பர்த்டேக்கு? சொந்தக்காரர் எல்லாம் வேற இருக்கு. இன்வைட் நிறைய பேர் தான் இன்வைட் பண்ணி இருக்கிறீங்க. அப்ப என்ன ஸ்பெஷல் இந்த பர்த்டேக்கு? ஸ்பெஷல் ஒன்றும் இல்லையா இந்த பர்த்டேக்கு? டின்னர் இருக்கா? என்ன டின்னர்? ரைஸ். சிக்கன் ரைஸா? அப்ப நாங்களும் சாப்பிட்டு போகலாம் போய்யா. சரி, ஏன்னா அதாச்சும் இன்றைக்கு உங்களோட ஹி பர்த்டேன்னு சொல்லி உங்களோட சொந்தக்காரர் எல்லாம் நிறைய பேர் வந்திருக்கினம். உங்களை வந்து இன்றைக்கு வாழ்த்திட்டு போகணுமாமன்னு சொல்லி. ஏன்னா சரி, அப்ப எல்லாருமே வாழ்த்தணும்னு ஆசைப்படுற நேரம் உங்களை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆட்கள். ஏன்னா உங்களை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆட்கள், அவங்களும் அவங்களுடைய அன்பான வாழ்த்துக்களை ஒரு வித்தியாசமான முறையில காயத்ரிக்கு இன்றைக்கு கொடுக்கணுமாம். காயத்ரியை வந்து இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி சிரிக்க வச்சு பார்க்கணுமாம் என்று சொல்லி ஆசைப்பட்டு மிக்கி மவுஸ், மினி மவுஸ் கிட்ட கொஞ்சம் கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி இருக்கினம். காயத்ரிகிட்டே இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அவங்கள ரொம்பவே சந்தோஷப்படுத்திட்டு வாங்கோ. அடுத்தது அவ என்ன செய்யறான்னு சொல்லி நாங்களும் பார்க்கணுமாம். ஏன்னா என்று ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கினம் அவங்களோட அன்பான வாழ்த்துக்களை. சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது? எதிர்பார்த்தீங்களா 21st he birthday surprises எல்லாம் வருமென்று? எதிர்பார்க்க இல்லையா? கதைக்க மாட்டீங்களா? கோவமாங்கல்ல இல்லையே? கதைக்கலாம். ஏன்னா கதைச்சா தானே எல்லாருக்கும் சந்தோஷம். சரி, எதிர்பார்த்தீங்களா இன்றைக்கு பிறந்த நாளுடைய சர்ப்ரைஸ் எல்லாம் வருமென்று? இல்லை. ஏன்னா அதாச்சும் நீங்க எதிர்பார்க்க இல்லையாம். இருந்தாலும் உங்களை தாங்க சர்ப்ரைஸ் பண்ணி இன்றைக்கு சந்தோஷப்படுத்தணுமா வந்து உங்களை ரொம்ப பிடிச்ச ஒரு ஆட்கள் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி அனுப்பி இருக்கினம். ஏன்னா சரி, அப்ப மிக்கி மினியும் என்ன கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்து தந்துச்சினம்? அதாச்சும் என்ன ஒரு ஃப்ளவர் பொக்கே வந்திருக்குது. அந்த பூக்களை மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமா உங்களை இருக்கட்டுமா. ஏன்னா ஒரு அழகான ஒரு ஃப்ளவர் பொக்கே கொடுத்து அனுப்பி இருக்கினம். வேற என்ன கிஃப்ட் வந்தது?
ஆ? கேக். அதாச்சும் பிறந்த நாள்னா கேக் இல்லாம அப்படி ஏன்னா அதாச்சும் பிறந்த நாள் என்று சொல்லி ஒரு அழகான கேக்கும் கொடுத்து அனுப்பி இருக்கணும். பிங்க் கலர் விருப்பமா உங்களுக்கு? ஆ? இல்லாட்டிக்கு வேற கலர் விருப்பமா? பிங்க் விருப்பம். ஏன்னா பிங்க் கலர்ல ஒரு கேக் எல்லாம் கொடுத்து அனுப்பி இருக்கணும். அதோட ஸ்பெஷலா ஒரு ஆளை உங்கள்ட பர்த்டேக்கு அனுப்பி இருக்கணும். எங்களோட யாரை அனுப்பினது? உங்களோட பிறந்த நாளாமன்னு சொல்லி ஒரு ஆள் ஸ்பெஷலா வந்து நிக்கணும். அவங்களும் வந்து உங்களை வாழ்த்திட்டு போகணுமா, இன்றைக்கு பிறந்த நாள் வாழ்த்தெல்லாம் உங்களுக்கு சொல்லி உங்களை வாழ்த்திட்டு போகணுமாமன்னு சொல்லி ஒரு ஆட்கள் வந்திருக்கணும். யார் வந்து நிக்கிறது? யாரும் பேரே இல்லையா? வடிவா பாருங்க, ஒரு ஆள் வந்து நிக்குது. உங்களோட பிறந்த நாள் உங்கள்ட்ட தான் கட்டாயம் வந்து சேரணுமா, உங்களுடைய கட்டாயம் பெறணுமா வந்து ஒரு ஆள் வந்து நிக்குது. மிக்கி மினியுமா? மிக்கி மினியும் இல்ல. ஆ, அப்படியே முன்னுக்கு பாருங்க, ஒரு ஆள் வாங்கி வச்சிருக்கிறீங்களே. ஆ? யார் வந்திருக்கிறது? லக்ஷ்மி வந்திருக்கிறேன். அதாச்சும் இன்றைக்கு காயத்ரியில பிறந்த நாள். சோ தானும் வந்து காயத்ரிக்கு தன்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிட்டு போகணுமான்னு சொல்லி லக்ஷ்மி வந்திருக்கிறா. வந்த லக்ஷ்மி சும்மாவா வந்தவா? அப்ப காசோட வந்திருக்கிறா. லக்ஷ்மி என்று சொன்னாலே செல்வம் தானே. ஏன்னா சரி, அதாச்சும் 21வது பிறந்த நாளாமான்னு சொல்லி 21,000 ரூபாய் காசெல்லாம் லக்ஷ்மி கொண்டு வந்திருக்கிறா. இந்த காசை எடுத்து சர்ப்ரைஸ் பண்ண வந்த அண்ணாக்களுக்கு பார்ட்டி வைக்கட்டா? அப்படியா? அப்ப ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்ட்டி வைக்கட்டாமா? அப்படி இருக்கா? ஃப்ரெண்ட்ஸ் நிக்கிறீங்களா? இங்க காயத்ரிண்ட நிக்கிறாங்களா? போயிட்டாங்களா? ஐயோ, பார்ட்டியெல்லாம் மிஸ் பண்ணிட்டோமே. ஆ சரி, இந்த காசை எடுத்து உங்களுடைய என்ன படிப்பு தேவைகளுக்கு யூஸ் பண்ணட்டுமா? அம்மா அப்பாட்டெல்லாம் கொடுக்க வேணாமா? சரியா? கேட்டு வச்சு பண்ண ஞாபகமா வச்சிருக்கணும். ரெண்டு லட்சுமிகிட்ட 21,000 ரூபாய் காசெல்லாம் கொடுத்து அனுப்பி இருக்கணும். இதெல்லாத்தையும் கொண்டே கொடுத்துட்டு எங்கட காயத்ரியை சந்தோஷப்படுத்திட்டு வாங்கணும்னு சொல்லி. சந்தோஷம் தானே? சரி, அப்ப அடுத்த பாயிண்ட்டுக்கு வருவோமா? இப்ப யார் இந்த மாதிரியான கிஃப்ட் எல்லாத்தையும் காயத்ரிக்கு கொடுத்து அனுப்பி இருப்பினோம்னு சொல்லி இப்ப காயத்ரி டப்புன்னு கெஸ் பண்ணி சொல்ல போறேன். என்ன கெஸ் பண்ணேலுமா? யாரா இருக்கும்? ஆ? நீங்க தான் கெஸ் பண்ணணும். நீங்க வந்து டப்புன்னு சொல்லுவீங்களாம்னு சொல்லி அனுப்பினவ. இந்த கிஃப்டா தந்தாக்கள் சொன்னவ கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா டப்புன்னு எங்கட பேரைவா சொல்லுவான்னு சொல்லி. ஆ? அவள் ஆசையா சொன்னவே, நீங்க கொடுத்தா எங்களை தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவான்னு சொல்லி. ஆ, இப்படிதான் டெய்லி சொல்றாமா? நிறைய வீடியோ பாக்குறீங்களா? ஆனா இது அப்படிதான் சொன்னவ. கிஃப்டா கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா எங்கட பேராவா டப்புன்னு கெஸ் பண்ணி சொல்லிடுவான்னு சொல்லி. யாரும் இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்களா? கொடுக்க மாட்டாங்களா? யாரும் கொடுப்பாங்க தானே? சரி, உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆட்களை அனுப்பி இருக்கணும். யாரா இருக்கும் கெஸ் பண்ணேலுமா? ஆ, ஏலாதா? என்னடாப்பா, 21வது பிறந்த நாள் இன்றைக்கு. சரி, இந்த மாதிரியான கிஃப்ட் எல்லாம் இப்படி எல்லாம் கொடுக்கணும்னு சொன்னா கட்டாயம் இவேலா தான் இருக்கும்னு சொல்லி யாரும் இல்லையா? இப்படி எல்லாம் செய்யணும்னு சொன்னா இவேலா இருக்குமேன்னு சொல்லி இல்லையா? யாரும் வீடு மாறி வந்துட்டோமா? இல்லையே. சரி, பேரெல்லாம் சரி. 21st birthday. ஆ, யாரும் கொடுக்க மாட்டாங்களா? நீங்க கதைச்சு நடந்து கதையை வாங்கி பாருங்க நினைக்கிறோங்க. நான் கதைச்சா தானே சைலண்டா தான் நிற்பேன். அப்படியா? இப்ப நீங்க கெஸ் பண்ணி சொல்லல இன்னும். கொடுத்தாங்க கஷ்டப்பட போயினுமே. என்ன நாங்க இவ்வளவு நம்பிக்கை அனுப்பினாங்க, காயத்ரி டப்பன் எங்கண்ட பேரை சொல்லுவான்னு சொல்லி, எங்கண்ட பேரை இன்னும் சொல்லவே இல்லையேன்னு சொல்லி. ஆ? இல்லைன்னு சொன்னா ஒரு விஷயம் சொல்லி அனுப்பி இருக்கிறோம். கொடுத்துட்டு கேட்டு பாருங்க, டப்பன்ட்டு எங்களை தான் சொல்லுவா. அப்படி சொல்லலையேன்னு சொன்னா காயத்ரிக்கு நாங்க கொடுத்த கிஃப்ட் எல்லாம் வேணுமெண்டா அவாக்கு குட்டியா ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு எங்கட கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி இருக்கிறோம். பனிஷ்மெண்ட் எடுக்க வேண்டி வர போகுது. இப்ப பனிஷ்மெண்ட் எடுப்போமா? அப்ப சரி, இந்த மாதிரி எல்லாம் எனக்கு செய்யறேன்னு சொன்னா இப்படி யாராச்சும் அப்படி ஒருத்தரும் இல்லையா? இருக்கினம். அப்ப சொன்னா தானே நான் சொல்லுவேன் சரியா இல்லையாண்டு. ஆ? நீங்களே சொல்லுங்க, நாங்க சொல்ல மாட்டோம். இல்லாட்டி என்ன சொல்லாம இப்படியே போயிடுவோம் இல்லையா? சொல்லாம போட்டுமா? ஆ? சரி, வெளிநாட்டுல இருந்து ஒரு ஆட்கள் இந்த மாதிரி அனுப்பியிருக்கிறோம். சின்ன குழு ஒன்று தந்திருக்கோம். வெளிநாட்டுல இருந்து இப்படி எல்லாம் செய்யறோம்னு சொன்னா கெஸ் பண்ணிடலுமா? யாரா இருக்கும்? தயா அக்கா. சரி, வெளிநாட்டுல இருந்து வந்திருக்குமா இல்லாட்டி இங்க இருந்து வந்திருக்குமா? எங்க இருக்கிறவங்க கூட செய்வினம்? ரெண்டு பேருமே செய்வினம். ஆ, சரி, வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கா? அப்படியா? எனக்கு கெஸ் பண்ணிடலுமா? தயாக்கா. தயாக்கா இல்லையே, தயாக்கா கொடுக்கல. எங்க இருக்கிறா தயாக்கா? லண்டன். லண்டன்ல இருந்து வரையில. ஆ? லண்டன்ல இருந்து வரையில வேற ஒரு ஆட்கள் அனுப்பி இருக்கிறோம். இப்ப சரியா கெஸ் பண்ணாட்டி பனிஷ்மெண்ட் கட்டாயம் கொடுக்க சொன்னது. ஆ, என்ன பனிஷ்மெண்ட் தெரியுமா? நீங்க நல்லா பாட்டு படிப்பீங்களா? ஆ? நல்லா பாட்டு படிப்பீங்களா? ஒரு பாட்டோட ஆளை படிக்க வச்சுட்டு யார் இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணேன்னு சொல்லட்டாமன்னு சொல்லியிருக்கிறோம். ஆ? பனிஷ்மெண்ட் எடுப்போமா? பாட்டு படிப்பாவா பர்த்டே கேர்ள்? ஆ? இல்லையா? அப்ப அவையிலே சொல்லி போட்டோம். ஆ? அப்ப ஒரு பேர் தப்பிச்சிட்டீங்களா என்ன? சரி, யார் இந்த மாதிரி கொடுத்தேன்னு சொல்லி பாப்போமா? இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்தது யாருன்னு தெரிஞ்சா இந்த தருணத்துல அவங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களை நான் கிஃப்டை கேட்டு நானோ இப்படி சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ணி குழப்ப சொன்ன நானோ அப்படியா கேட்க போறீங்க? அப்ப ஆ? Thank you மட்டும்தான். ஆனா பெரிய ஆசையா சொன்னவ நீங்க கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா எங்கண்ட பேரு தான் முதலாவதா சொல்லுவாண்டு. என்ன மாமியோட பேரு கிட்டையும் தெரியல. தயாக்கா இல்லையே. சரியா, பிள்ளைய வந்து நிறைய குழப்புறம். சரியான ஒரு குழு வந்து தாரோம். வெளிநாட்டில இருந்து வரையில இஞ்சி இருக்கிற ஒரு ஆட்கள் வந்து உங்களுக்கு அவங்கள ரொம்ப பிடிக்குமாம், இன்றைக்கு உங்களை இப்படி எல்லாம் குழப்பி பார்க்கணுமாம் என்று அனுப்பி இருக்கணும். இங்க இருந்து அனுப்புறேன்னு சொன்னா, இங்க இருந்து அனுப்புறேன்னு சொன்னா யாராச்சும்? கஜன் அண்ணா. அண்ணாவா? எங்க இருக்கிறார்? இங்க எங்க இருக்கிறார்? ஆ? பக்கத்துல இருக்கிறார். பக்கத்துல இருக்கிற அண்ணா இல்லையே, பக்கத்துல இருக்கிற அண்ணா கொடுக்கல. அப்ப இவ்வளவு பேர் தான் கொடுப்பினம். இங்க இதுக்கு நிறைய பேர் நிக்கணும். இதுக்கு நிக்கிறாக்களும் இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணி போட்டு சத்தம் போடாம நிக்கலாம். இன்றைக்கு வா என்ன செய்யறான்னு பாப்போம்னு சொல்லி சான்ஸ் இருக்குமா? இருக்குமா இல்லையா? இருக்கும். இருக்குமாடா? யாரா இருக்கும் இதுக்கு நிக்கிறாக்கு?
எல்லாரையும் இல்ல சொல்லணுமா? நீங்க என்ன இன்றைக்கு குழப்பத்துல மாட்டி விட்டுட்டு போக போறீங்க, அப்படியா? ரைட், பிள்ளை பாவம், கேக் கட் பண்ணணும், வேலையை குழப்பக்கூடாது. நிறைய பேர் வெயிட் பண்ணி நிக்கிறோம் போட்டோஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு. ஏன்னா அப்புறம் ஸ்டுடியோக்கார அண்ணாக்களும் கோவிச்சிடுவாங்க, இவங்க எங்க போனாலும் வந்து எங்கன வேலையை குழப்பிட்டு போறாங்களேன்ட்டு. சரியா? அப்ப யார் கொடுத்தேன்னு பாப்போமா? சரி, ஓகே. என்ன அதாச்சும் காயத்ரின்ற இன்றைக்கு 21வது பிறந்த நாளாம் என்று சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினவைக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம். ஏன்னு சொன்னா, ஏன்னா அவங்க வந்து உங்களை ரொம்ப ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களாம். ஸோ பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்களை சொல்றதுதான், இருந்தாலும் ஒரு வித்தியாசமான முறையில எங்கண்ட அன்பான வாழ்த்துக்களை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும், உங்களை இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் வந்து ஆசைப்பட்டு இந்த மாதிரி நிறைய பேர் அனுப்பியிருக்கிறோம் இந்த கிஃப்டை. ஏன்னா அதாச்சும் காயத்ரிக்கு யார் அனுப்பினோன்னு சொன்னா, சில இது திக்கானந்தா கருப்பான ஒளிச்சு நிக்குதோன்னு தெரியாது. ஏன்னா யார் அனுப்பினு சொன்னா, நீங்க வேலைக்கே சொன்ன மாதிரி யாரு இல்லையே, அவையே கொடுக்கல. சரி, யார் கொடுத்தேன்னு சொன்னா, நீங்க வேலைக்கே சொன்ன மாதிரி கஜன் அண்ணா, அவங்களோட சேர்ந்து நளினா மச்சாள், அவைண்ட ரெண்டு பிள்ளைகள் கம்சன் அண்ட் கபிசன். என்ன அப்ப அண்ணாக்கள், அண்ணா ஃபேமிலியா? ரைட். என்ன அப்ப அவங்க தான் வந்து இன்றைக்கு தங்கச்சியின் பிறந்த நாள். ஸோ தங்கச்சிக்கு நாங்க இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணி அவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் என்று ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். சந்தோஷமா? ஆ? என்னையாச்சும் கதைக்கலாம். சந்தோஷம். எவ்வளவு சந்தோஷம்? எதிர்பார்த்தீங்களா அண்ணா கொண்டே சர்ப்ரைஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லி? பார்க்கலையா? ஆ? சரி, அப்ப சந்தோஷம். என்ன அப்ப என்ன சொல்ல போறீங்க அண்ணா? அண்ணா நிக்கிறாரா அதுக்குள்ள? இல்லையா அண்ணா? ஆ? பின்னுக்கு நிக்கிறாரா? வெளியே நிக்கிறாரா? சரி, மச்சான் நிக்கிறாவா? எங்க நிக்கிறா? அந்த நிக்கிறா, ஒளிச்சு நிக்கிறா. ஏன்னா இதெல்லாத்தையும் செஞ்சு விட்டு இவ என்ன செய்யறான்னு பாப்போம் வேண்டாம். சந்தோஷமா? சரி, மச்சால கூப்பிடுவோமா? ஓடியா ஓடியா, ரெண்டு குட்டு தரணும், ஓடியா. அப்படியா? ஆ, உன்னை எதுக்கு இந்த மாதிரி வேலையை செஞ்சு விட்டு ஒளிச்சு நிக்கிறேன்? கூப்பிட ஆள் வர சொல்லுங்க. இருக்கு, கூப்பிட்டா தான் பெறுவா. மச்சாள் வாங்கோ, என்ன கூப்பிடுங்க. ஓடியா ஓடியா ஓடியா, டப்புனு. அக்கா வாங்கோ. ரைட், என்ன சர்ப்ரைஸ் பண்ணி போட்டு இதுக்காக சத்தம் போடாம நிக்கணும். என்ன சொல்ல போறீங்க மச்சாளுக்கு? என்ன சொல்ல போறீங்க? Thank you மட்டும்தான். ஆ? சரி, மச்சான் கொஞ்சம் வெக்கப்படுறா மேல வாரத்துக்கு. ரெண்டு பேரையும் ஹக் பண்ணி ரெண்டு முத்தம் கொடுத்து விடுங்க ரெண்டு குட்டியாக்களுக்கும். ரைட், நீங்களும் கொஞ்சம் விடுங்க, வாக்கு கொஞ்சம் விடுறா, டேய், கொஞ்சம் விடுறா. சரி, என்ன அதாச்சும் அன்பான ஃபேமிலி. என்னடா வெக்கமாடா? வெக்கமா? ஆ? சரியா? சரி, என்ன அன்பான ஃபேமிலி, அழகான ஃபேமிலி. இவங்க எல்லாருமே ஆசைப்படுறாங்க, நீங்க இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் இருக்கணும், லைஃப்ல வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான பர்சனாவும் வரணும்னு சொல்லி. ஏன்னா ஸோ அவங்க எல்லாம் ஆசைப்படுற மாதிரி எப்பவும் சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்திக் கொள்றோம். ஏன்னா இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே, என்ன களைச்சு போச்சு கதைச்சு. ஆ, ஓகே, தேங்க்யூவா.